Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம போக போகிறது கல்லார் மீன்முட்டி வாட்டர் ஃபால்க்கு தான் போக போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
என்னப்பா, ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
நம்ம இங்கே உள்ள வரப்பக்கே டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுக்கணும்னா நம்ம இங்கே ஒரு ஃபார்ம் தருவாங்க. ஃபார்மில் நம்ம அட்ரஸ்ல எழுதி கொடுக்கணும், ஃபோன் நம்பர் எழுதி கொடுக்கணும். எல்லாம் எழுதி கொடுத்துட்டு நம்ம பைசா அடைக்கிறதுனா பைசா கேஷ் ஆகிட்டு வாங்க மாட்டாங்க, ஆன்லைனில் தான் நம்ம அடைக்கிறது. பாருங்க, இப்போ நம்ம என்ட்ரியில் ஏறினப்பைக்கு உங்களுக்கு காமிச்சு தந்தேன் அங்கே ஒரு அருவி. அதுக்கு பிறகு நம்ம வண்டியிலே நமக்கு போகலாம். இதை பாருங்க, நிறைய பேர் நடந்து வராங்க பார்த்தீங்களா? ஆனால் காரில் ஸ்கூட்டரில் வர்றவங்களுக்கெல்லாம் வாட்டர் ஃபால் வேற நமக்கு போகலாம். இது நடந்து வரவங்களுக்கு அங்க இருந்து இங்க வேற நடந்து தான் போக முடியும். ஆனா இந்த ட்ரிப் நம்மளும் இப்ப ஃபர்ஸ்டா தான் வந்திருக்கோம். ரோடெல்லாம் பாருங்க. ஆனா இங்க வர்றப்பைக்கும் நல்ல தணுப்பா தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் கூட இனி கார்லாம் போகுமா இருக்கும். பார்க்கலாம். நம்ம இப்போ உள்ள வந்தாச்சு. நல்ல கூட்டம் இங்க, நிறைய கூட்டமா இருக்கு. பாருங்க பாருங்க, சைட்ல எல்லாம் அருவி போயிட்டு இருக்கு. அது இங்க இதோ இந்த இடத்துல குளிக்க முடியும். ஆனா மேலாக்க போனா குளிக்க முடியாது. ஏன்னா அங்க தண்ணி நிறைய வர்றதுனாப்புல தடை செஞ்சிருக்காங்க. இதோ உங்களுக்கு காணிச்சு தரேன். ஆள்காரெல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, நம்ம இப்ப வந்த பகுதி தான் வந்திருக்கோம். வரப்பைக்கு எங்க குளிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. மேல ஆனா தெரியும், சிவப்பு துணி வச்சு கொடி வச்சு மறைச்சு வச்சிருக்காங்க. அதுக்கு அங்கிட்டாம குளிக்க முடியாது. இந்த இடத்துல மட்டும் தான் குளிக்க முடியும். பாருங்க, அப்போ நல்லா சூப்பரா இருக்கு. மீன் நிறைய இருக்கு. குளிக்க ஆசைதான், ஆனா குளிக்க முடியல. அது ஒரு சங்கடம். நல்லா இருக்கு, ஜில்லுன்னு இருக்கு, தண்ணி ஜில்லுன்னு இருக்கு, நிறைய மீன் இருக்கு.
பாத்தீங்களா, நான் ரெண்டு சைடும் தண்ணி, நடு பாறையில உட்கார்ந்துருக்கேன். எவ்வளோ சூப்பரா இருக்கு. ஆனா குளிக்கதான் முடியல. தண்ணியெல்லாம் நல்ல தணுப்பா இருக்கு. இதுக்கு இடையில மீன் நிறைய இருக்குது. சூப்பரா இருக்கு. இப்ப நம்ம தண்ணிக்குள்ள இருந்தோமா, இது கீழே தான், இந்த இடத்துல தான் குளிக்க முடியும். அதாவது வாட்டர் ஃபால் போகணும்னா இனி மேலாக்க தான் போகணும். இனி 1 கிலோமீட்டர் இருக்குது. அங்க மேல நிறைய தண்ணி வருமா இருக்கும். அதனாலதான் மேல குளிக்க விடல, கீழே மட்டும் தான் குளிக்க விடுதாங்க. இதுலயும் குளிச்சிட்டு இருக்கப்பக்கே விசில் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா எதனால சொன்னா இந்த இடத்துல அதாவது மேல குளிக்கப்பைக்கு 13 பேர் இறந்துருக்காங்க. அதுக்கு பயந்துதான் மேல யாரையும் குளிக்க விடாம கீழேயே குளிக்க விடுதாங்க. குளிக்க விட்டாலும் அதாவது இங்க ஏதாவது அபகடம் நடக்குமோன்னு பயந்து பயந்து ஒரு 2-3 பேர் அதாவது கூடுதல் தண்ணி வர்ற இடத்துல போகக்கூடாதுன்ட்டு விசில் அடிச்சு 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 அவங்கள அங்கிருந்து மாத்தி விடுதாங்க. ஆனா நல்ல நல்ல தணுப்பா இருக்கு, நல்லா இருக்கு. வாங்க அதையும் கூட போய் பார்க்கலாம். பாருங்க இந்த இடம் எப்படி இருக்குன்னு. இந்த வழியா தான் இனி நமக்கு போக வேண்டியதா இருக்கு. வாங்க. நம்ம இங்க குளிக்காங்கல்ல, குளிச்சுட்டு லேடிஸுக்கு மட்டும் இங்க டாய்லெட்டும் இருக்கு, துணி மாட்டுறது கூட இடமும் இங்க இருக்குது. விழுந்துட்டோம்னா எலும்பு கூட கிடைக்காது. சினிமா பாட்டு மூங்கில் காற்றுகளே. பூமியில பிறந்தவங்க எல்லாருக்கும் சந்தோஷமான ஜீவிதங்கள் கிடையாது. நம்ம அப்பப்ப இதே போல இடங்களுக்கு போயிட்டு வரப்பைக்கு உள்ள ஒரு சந்தோஷம்தான் நமக்கு. அதனால இப்படிலாம் போறாங்க, அவங்க ரொம்ப என்ஜாய் செய்தாங்கலாம் நினைக்காதீங்க. நமக்கு கிடைக்க நேரத்துல நம்ம இப்படி போற இடமும் போயிட்டு நம்ம இதே போல உங்களுக்கு காணிச்சு தரேன். நீங்கள் வாங்க, உங்களாலே முடியும். எல்லா இடமும் போகலாம், பார்க்கலாம், என்ஜாய் செய்யலாம். நம்மட மன கஷ்டம் நம்மளோட இருக்கட்டும். அதாவது இது நான் சொல்லலாம்னு நினைச்சேன், அதனால சொல்றேன். பின்ன ஓரோ ஆளுக்கு தெய்வம் ஓரோ கஷ்டங்கள் தந்திருக்கு, அதெல்லாம் அது நம்மளோட வச்சுக்கிடுவோம். வாங்க. கிளிகளும் குருவிகளும் கூவுது. அங்கிட்டும் இங்கிட்டுமா டேஞ்சர்னு எழுதியிருக்காங்க. பின்ன புகையும் போட்டிருக்காங்க. ஏன்னா யானைகள் நடமாட்டங்க இருக்குது, யானைகள் நடமாட்டங்க இருக்குது. பின்ன யானைக்குள்ள சாணகம்லாம் அங்கே இங்கேயுமா இருக்குது. ஆனால் இங்கே 4 மணிக்கு மேலே விடவே மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் கூட மேலே இருக்குது. வாங்க, ஒரு மலையும் கூட ஏற வேண்டியதாக இருக்கும். வாங்க.
நம்ம போற வழியில இந்த சைடுல உள்ள மரம் சரிஞ்சு அதை கிடக்கு பாருங்க. மரம் தானா சரிஞ்சு கிடக்கா இல்லாட்டா யானை தள்ளி விட்டதான்னு கூட தெரியாது. இதோ பாருங்க. தென்னை மரம். நம்ம இப்ப நடந்து வந்துட்டு இருக்கப்பக்கே பாருங்க, ஒரு பெரிய பாறை. அவங்க தீ போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த புகைக்கு யானை வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க அங்க தீ போட்டுட்டு இருக்காங்க. நம்ம இதோ இதோன்னு போயிட்டு இருக்கோம். இதுவரை கண்ணுல பார்க்கல. ஆனா இங்க நம்ம மேல ஏறி வர்றப்பக்கு அங்க இங்கேயுமே உட்கார்றதுக்கு இடம்லாம் இருக்குங்க. இத பாருங்க, ஃபுல்லும் அது மலையை பாருங்க, ஃபுல்லும் மேகம் மறைச்சது போல எவ்வளவு அழகா இருக்கு. இதான் இங்கதான் இப்பதான் ஃபர்ஸ்ட் ட்ரிப் இதை பார்க்கேன். நம்ம இப்போ பெரிய பாறை பார்த்தோம், அதோட கூட சேர்ந்து ஃபுல்லும் பாறை தான். அதாவது நம்ம இந்த பாறைக்கு இடையில தான் இப்போ நடந்து போயிட்டு இருக்கோம். நம்ம இப்போ இங்க வந்துட்டோம். நம்ம இனி கீழே இறங்கி தண்ணிக்குள்ள நடுக்கு ரெண்டு சைடு கயிறு கட்டியிருக்காங்க, அது கூட பிடிச்சி அந்த சைடு அக்கறைக்கு கிடக்கணும். வாங்க. ஓ, நம்ம இப்ப மெயின் இடத்துக்கு பக்கம் வந்தாச்சு. ഇവിടെ ആനയൊക്കെ വരും. നിങ്ങൾക്ക് ഇവിടെ എത്ര മണി വരെ ഉണ്ട് ജോലി? 5 മണിയാകുമ്പോഴേക്ക് പോവും അല്ലേ? കഴിച്ചാ കൊണ്ടുവരല്ലേ വീട്ടിലിരുന്ന്? ഉണ്ട്. ஆனா தண்ணி நல்லா ஸ்பீட்ல போகுது. இந்த தண்ணியில நடந்துட்டு தான் இனி அந்த சைடு மேலே ஏறி தான் போய் பார்க்கணும். வாங்க, நல்லா இருக்கு. ஆனா கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு திரும்பிட்டேன்னா ஸ்லிப் ஆயிரும். எல்லாம் கல்லு தான், பெரிய பெரிய கல்லா தான் இங்க இருக்குது. நம்ம இப்ப வந்தாச்சு. நம்ம அங்க கொஞ்சம் தூரத்துலயே நம்ம சொன்னோம், சவுண்டு கேக்கு, பக்கத்துல வந்தாச்சு. ஆனா பக்கத்துல வரல, மீண்டும் ரொம்ப தூரம் நடந்து வந்து நீங்க அங்க தண்ணியில நடந்து, அது கல்லு, கல்லுன்னு சொன்னா நம் தமிழ்நாட்டுல கூழாங்கல்லும்பாங்களா, அந்த கூழாங்கல்லு தான் ஃபுல்லு. அதுல நடந்து பின்னையும் மேலே ஏறி பின்னையும் வந்து இனி இது கீழே தான் போக வேண்டியதா இருக்கும். வாங்க பார்க்கலாம். இங்க இருந்து பார்த்தப்பக்கே கண்ணுல தெரியுது, அங்க இருந்து அருவி போல, குற்றால அருவி போல மேல இருந்து கீழாக்க வருது. நம்ம வர வழியிலே பார்த்தோம், அங்கதான் குளிச்சிட்டு இருக்காங்க. ஆனா யதார்த்தம் உள்ள இடம் இதுதான். ஆனா இந்த இடத்துல இப்ப குளிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்க குளிச்ச பைக்கு 13 பேர் இறந்துட்டாங்க அவளுக்கா, அதனாலதான் குளிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இங்க இருக்காங்க, அவங்ககிட்ட நம்ம கதை என்னன்னு கேட்போம், அவங்க சொல்லுவாங்க.
നാല് പ്രാവശ്യമായിട്ട് 13 ആൾ ഇറந்து പോയി. 8 വർഷം മുന്നാടി.
முன்னாடி.
அதனால
அது 8 வருஷத்துக்கு முன்னாடி 13 பேர் இறந்துட்டாங்க.
இறந்து.
அப்ப தண்ணி இதே போலதான் இருந்ததா?
தண்ணி இதே போல தான்.
இதே போலதான். ஆனா இதுக்குள்ளதான் குளிப்பாங்க.
எல்லாம் வெள்ளம் வீடு இல்லையா?
அங்கே டீப்பு.
ஓ, ஓ, கேப்பு. கேப்புக்குள்ள போயிட்டாங்க.
அதுக்குள்ள.
ஓ, அவங்கள எடுக்க முடிஞ்சதா?
13. 3 நாள் കഴിഞ്ഞാണ് എടുത്തത്.
3 நாள் கழிச்சு 13 பேரும், அதாவது ஒரே நாள் இறந்ததா?
13 വരെ. இல்ல, இல்ல, മൂന്ന് തവണ.
மூணு தவணை 13 பேர் இறந்துட்டாங்க. குளிக்க வந்தவங்க எல்லாம் இங்க உள்ளவங்களா?
8 வருஷம் முன்னாடி குளிக்குമായിരുന്നു.
8 வருஷத்துக்கு முன்ன இங்க குளிச்சிட்டு இருந்தாங்க.
അതിനുശേഷം ഇതുവരെ ഇല്ല.
விடல. கீழே மட்டும் குளிக்கலாம்.
கீழே குளிக்கலாம்.
குளிக்கலாம்.
கீழே ഒരു വിഷയമില്ല. അഥവാ തണ്ണി ഇங்க കൂടിയിരുന്നാലും ഞങ്ങൾ ഫോൺ பண்ணும்.
ஓ, அங்க நிப்பா, குளிக்காண்டான்னு சொல்லுவ.
எல்லாம் கேட்டு.
சரி, சரி, சரி. ஓகே, அவங்ககிட்ட நம்ம எல்லாமே கேட்டோம். அவங்க எல்லாமே சொன்னாங்க. ஆனா இப்ப இல்லையா, 8 வருஷத்துக்கு முன்னதான் இறந்திருக்காங்க. அது ஒரே பாட்டுல இல்ல 13 பேர் இறந்தது. மூணு தவணையாயிட்டு தான் இறந்திருக்காங்க. எப்படி இறந்தாங்கன்னா, தண்ணி விழுதல, தண்ணி விழுததுக்கு கீழே பாறைக்குள்ள கேப் இருந்திருக்கு, அது உள்ளதான் போயிருக்காங்க. அதாவது இறந்த உடனே அவங்கள எடுக்க முடியல. 3 நாள் கழிச்சு தான் பாடி எடுத்திருக்காங்க. அதுக்கு இப்ப 8 வருஷத்துக்கு முன்னதான் குளிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு இப்ப குளிக்க விடுறது கிடையாது. கீழே தான் அவங்க குளிக்கிறது. இப்பவும் அதே போலதான் இங்க. ஆனா இங்க வந்து எல்லாமே நம்ம தூரமா நின்னு பார்த்துட்டு போகலாம். சரி, எல்லாமே நல்லா இருக்கு. இந்த தண்ணி வர்றது அகஸ்தியர் மலையில இருந்தா தண்ணி வர்றது. இந்த மலைக்கு மேல ஒரு 5 கிலோமீட்டர் கழிஞ்சு போனா, அதாவது இந்த மலை ஆறாயிட்டு பிரியுமா, ஆறு அஞ்சாயிட்டு பிரியுமா. பாபநாசம், குற்றாலம் எல்லாமே இதுக்கு அங்கிட்டு போனா தமிழ்நாடா. அதாவது இங்க உள்ளவங்க தான் இந்த கதை சொன்னாங்க. ஓகே, இந்த மரத்தை பாத்தீங்களா, எவ்வளோ பெரிய, அதோ அட்டை. இங்கெல்லாம் பார்த்து இருக்கணும். எப்ப அட்டை நம்ம தேகத்துல நிக்கும் கடிக்கும்னு நமக்கு தெரியாது. நம்ம பார்த்து தான் நடக்கணும். இத பாருங்க, இந்த மரம் பாருங்க, எவ்வளோ பெரிய மரம். அங்க பெரிய மரம். இதெல்லாம் 1000 வருஷம் எனக்கு தெரியாது, ஆனா நான் சொல்லுவேன், 1000 வருஷத்துக்கு முன்ன மரமா இல்லைங்க 500 வருஷத்துக்கு முன்ன உள்ள மரமான்னு எனக்கு தெரியாது. ஆனா பாருங்க எவ்வளோ பெரிய மரம்னு. அப்போ மதில் கட்டுன போல இருக்கு பாருங்க. இங்க சப்பி அந்த சைடு இருந்து பெரிய மரம். பூ அங்க வர இருக்கு. இத பாருங்க, ஆனையோட காலு போல இருக்கு இது. ஆனை சொல்றது, ஆனை எப்ப ஏறி வரும்னு தெரியாது. எவ்வளோ பெரிய மரம். நம்ம இப்ப அங்க போய் நீர்வீழ்ச்சி பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்ப நம்ம ரிட்டர்ன் வீட்டுக்கு போக போறோம். போற வழியில பாருங்க, இனி அதான் நம்ம வந்த வழி தான் இது. அதே போல இப்ப நம்ம மேல இருக்கோம். என் பேக்ல பாருங்க, இனி கீழே இறங்கி இந்த தண்ணியில கூட நடந்து அக்கறைக்கு போயிட்டு தான் இனி நம்ம அங்கிட்டாம போக முடியும். பாருங்க, அதாவது ஒரு சினிமையில பார்த்த மாதிரி தான் இது. தண்ணியில இறங்கி பின்ன மலைக்கு மேல ஏறி, இதெல்லாம் சினிமையில தான் பார்த்திருக்கேன். இப்பதான் நான் மொத மொத என் வாழ்க்கையில இதுவும் கூட அனுபவிக்கேன். சூப்பரா இருக்கு. வாங்க, இனி தண்ணிக்குள்ள இறங்கி போனோம். தண்ணிக்குள்ள இறங்கும் முன்னே எனக்கு ஒரு சின்ன ஆசை என்னன்னா, கூழாங்கல் இருக்குல்ல, கூழாங்கல் ஒண்ணு அந்த தண்ணிக்குள்ள இறங்கி, கூழாங்கல் நல்லா இருக்கு. அதுக்கு கூழாங்கல்ல ஒண்ணுக்கு மேல ஒண்ணா அடுக்கி வச்சு பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதுவும் செஞ்சுட்டு நம்ம போவோம். வாங்க. பாருங்க, இனி இந்த படி இதுல கூட தான் இறங்கி போனோம். போப்பைக்கு இதை பாருங்க, பெரிய அட்டை, ரயில் வண்டி போகுது. அதோ மீண்டும் ரிட்டர்ன் கிட்டாம வருது. நான் சொன்னமில்ல, கல்லு எடுத்து எனக்கு அதே போல ஒண்ணு அடுக்கி வைக்கணும், அடுக்கி வைக்கணும்னு ஒரு ஆசை. ஆனா தண்ணிக்குள்ள சறுக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே, மூணு கல்லு அடுக்கி வச்சாச்சு. என்னோட ஆசை நிறைவேறிட்டு. Okay, done. நம்ம இங்க எல்லாமே பார்த்தாச்சு, எல்லாமே நல்லா இருக்குது. இங்க உள்ளவங்கன்னா இங்க வேலைக்கு இருக்கவங்கள்ட்ட நம்ம இங்க உள்ள கதையெல்லாம் கேட்டோம், அவங்க எல்லாமே சொன்னாங்க. பின்ன இங்க வேலைக்கு இருக்கவங்களுக்கெல்லாம் கரெக்டா 5 மணி வரை தான் வேலை. நம்மளை போல டூரிஸ்ட் வர்றவங்களுக்கெல்லாம் 4 மணி வரை தான் அலோடு, அதுக்கு மேல இங்க கிடையாது. இப்பவே பாருங்க, மணி 4:30 ஆயிட்டு. நம்ம இப்போ வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, சவுண்டு கேளுங்க. இது சவுண்டு கேட்கறதுக்கே நடு காட்டுல இருக்க, ஓ, செவி போகுது, நடு காட்டுல இருக்க மாதிரி இருக்குது. சரி, சந்தோஷமா இருக்கு, எல்லாமே நல்லபடியா பார்த்தாச்சு. வாங்க போவோம். வீடியோ பாருங்க, லைக் கொடுங்க, ஷேர் செய்யுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.